கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்ரீ சோரநாத சுப்ரபாதம். நவதிருப்பதி திருத்தலங்களுள் ஒன்றான ஸ்ரீவைகுண்டம் திவ்யதேசத்து எம்பெருமான் மீது பாடப்பெற்றது. அம்போஜாதி விகாசயன் வரகரை லாலிங்கிய பூர்வாம் திஷம் துவாந்தௌகான் பிரவிதாவயன் தினகரः பூர்வாத்ரிமூர்த்திஸ்திதான் திக்பாலாः பிரயதாः ஸ்னிதாः கருத்ருதைः புல்லைश्च ஜாஜீகுசுமைः ஸ்வாமின் முஞ்ச வரத்பிரசூனசயனம் ஸ்ரீச்சோரநாத பிரபோ ஸ்ரீவைகுண்டநாத பிரபோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். ஸ்ரீபக்தகிராம பூர்ணேஷக விஷ்ணுவர்தன ரக்ஷகः பௌத்தத்வாந்த சகஸ்ராம்சுஷேஷரூப பிரதர்ஷகः. ஸ்ரீ பக்தகிராம பூர்ணேஷக தொண்டனூர் நம்பிக்கு சுவாமியானவர். பெரியாழ்வாருக்கு செல்வ நம்பி போல உடையவருக்கு தொண்டனூர் நம்பி விளங்கி வந்தார் என்பது குரு பரம்பரை செய்தியாகும். விஷ்ணுவர்தன ரக்ஷகக அரசனான விஷ்ணுவர்தனனை காத்து அருளியவர். பௌத்தனான விட்டலதேவனை வைஷ்ணவனாக்கி அவனுக்கு விஷ்ணுவர்தனன் என்னும் தாசிய நாமத்தை எம்பெருமானார் அளித்த செய்தி பிரபன்னாமிருதத்தில் உள்ளது. பௌத்தத்வாந்த சகஸ்ராம்சுஹு பௌத்தர்களாகிற இருளுக்கு சூரியன் போன்றவர்.
சேஷரூப பிரதர்ஷகக ஆதிசேஷ உருவை காட்டியவர். ஆயிரம் புறச்சமயிகளை வெல்வதற்கு ஆயிரம் வாய்களையுடைய ஆதிசேஷனின் உருவை எடுத்துக்கொண்டு திரைமறைவிலிருந்து அவர்களுடைய யுக்திகளுக்கெல்லாம் பதில் கூறி அவர்களை வெற்றி கொண்ட செய்தி பிரபன்னாமிர்தம் என்கிற நூலில் விவரிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ, இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ सिंहमासे द्वितीयाम् अस्यां सुबदितौ सौम्यवासर युक्तायाम् उत्तरफल्गुनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.